ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களோட SwethasTalks. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TwinSoul. TwinSoul அப்படின்றது வந்து உங்கள் உயிரோட பிறந்த இன்னொரு ஒரு பாதி அப்படின்னு சொல்லலாம். Soulmate-ஐ விட, அதாவது Soulmate-ஐ விட டீப் கனெக்ஷனும் மிஸ்ட்ரியும் நிறைந்தது தான் இந்த TwinSoul அப்படின்றது. எல்லாருக்கும் ஒரு Soulmate இருக்கிறது தான் நம்ம நம்பியிருப்போம். ஆனால் TwinSoul அப்படின்ற கான்செப்ட் வேறு லெவலில் இருக்கும். இரு உயிர்களும் ஒரே ஆன்மாவில் ஸ்பிளிட்டான எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உயிர் இரண்டு உடலில் அப்படின்ற மாதிரி. இவங்க சந்திக்கிறதுக்கே யூனிவர்ஸ் வைக்கும் டைம் பர்ஃபெக்டாக இருக்கும். ட்வின் சோல்ஸ்னு கேட்ட உடனே அப்போது காதலனா அப்படின்னு சொல்லி டவுட் வரும். இல்லை, இது ஃபிசிக்கல் அட்ராக்ஷனை தாண்டி ஒரு சோல் லெவல் பாண்ட் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட எனர்ஜி வைப் மேட்ச் ஆகும்போது ஒரு ஐ கான்டாக்ட் போதும், லைஃப் டைம் கனெக்ஷன் மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். TwinSoul சந்திக்கும் போது பசங்க பசங்க இல்லை, ஆன்மா ஆன்மாவை எம்பாரஸ் பண்ணுற ஒரு விஷயம் வந்து நடக்கும். ஆனால் அவங்க ட்ராவல் ஒரே மாதிரி இல்லை, ஒருத்தர் இங்கேயும் இன்னொருத்தர் மைல்ஸ்க்கு தொலைவாகவும் இருந்தாலும் எமோஷ்னல் கனெக்ஷன் ஒரே மாதிரி வந்து இருக்கும். சில நேரம் லைஃப்பில் வேறு வேறு ஃபேஸில் இருக்கிறதால செப்பரேஷன் நடக்கும். ஆனாலும் யூனிவர்ஸ் வைக்கிற மேஜிக் டைமில் மீண்டும் மீண்டும் அவங்க வந்து சந்திப்பாங்க. ஒரு சயின்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னா அன்எக்ஸ்பிளைனபிள் புல் வந்து இருக்கும். அதாவது நீங்கள் அவங்கள வந்து சந்திச்சிட்டீங்க அப்படின்ற அந்த ஒரு ஃபீலே வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். சேம் ட்ரீம்ஸ் வந்து ரெண்டு பேருக்குமே வரும். இருவருக்கும் ஒரே மாதிரியான ஒரு ரெக்யூரிங் ட்ரீம்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இன்ஸ்டன்ட் ஃபெமிலியாரிட்டி, நாம் மீட் பண்ணோமோ ஆல்ரெடி அப்படின்ற மாதிரி ஒரு தேஜாவு வந்து வரும். பெயின்ஃபுல் க்ரோத் அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் உங்கள் க்ரோத்துக்கு ஒரு ரீசனாக அவங்க வந்து இருப்பாங்க. அண்ட் டெலிபதி லெவல் பாண்ட், மனசில் நினைக்கிறது படி ஆப்போசிட் பர்சன் ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது ஒரு Soulmate அப்படின்றது வந்து சப்போர்ட் சிஸ்டம் மாதிரி, பட் TwinSoul அப்படின்றது சேலஞ்ச் பண்ணி உங்களோட ஸ்பிரிச்சுவாலிட்டியை வந்து எலிவேட் பண்ணுற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். TwinSoul வந்து காமா இல்லை ட்ரான்ஸ்ஃபர் பண் பண்ண வந்து வராங்க அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். இது வெறும் ஒரு லவ் ஸ்டோரியோ இல்லை உங்களோட பாஸ்ட் கர்மாவை வந்து ஆன்சர் பண்ணுற ஒரு ஜேர்னி அப்படின்னு வச்சுக்கலாம். லவ் ஸ்டோரி மட்டும் கிடையாது.